வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். திருவொற்றியூரில் இன்று 7வது வட்டத்திற்கு உட்பட்ட ராதாகிருஷ்ணன் நகரில் மெயின் ரோடு மற்றும் 7 தெருக்களில் புதிய தெருவிளக்கு அமைக்கும் பணியை 7வது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே.கார்த்திக் அவர்கள் துவக்கி வைத்தார். திருவொற்றியூரில் இன்று 7வது வட்டத்திற்கு உட்பட்ட ராதாகிருஷ்ணன் நகரில் மெயின் ரோடு மற்றும் 7 தெருக்களில் புதிய தெருவிளக்கு அமைக்கும் பணியை 7வது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே.கார்த்திக் அவர்கள் பூஜை போட்டு துவக்கி வைத்தார். உடன் வட்டக்கழக செயலாளர் எம்.கண்ணன், முன்னாள் வட்ட செயலாளர் ஸ்டீபன், முன்னாள் வட்ட துணை செயலாளர் ஏ.செந்தூர் பாண்டி, 7வது வட்ட மேற்கு அம்மா பேரவை செயலாளர் ஞானப்பிரகாசம், கார்கில் வெற்றிநகர் செயலாளர் ஸ்டாலின், பகுதி எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் வெங்கடேசன், 7வது வட்ட மேற்கு இளைஞர் பாசறை செயலாளர் ராஜேஷ், 7வது வட்ட மேற்கு IT wing செயலாளர் பாலகிருஷ்ணா நகர் ஸ்ரீனிவாசன், 7வது வட்ட கிழக்கு அம்மா பேரவை செயலாளர் சுப்பிரமணியம், 7வது வட்ட கிழக்கு துணை செயலாளர் ராஜேஷ், 7வது வட்ட மேற்கு எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் பாளையத்தான், அம்மா பேரவை இணை செயலாளர் மணிவேல், எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் கதிர்வேல் செல்வம், எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் சுப்பிரமணியம், அம்மா பேரவை துணை செயலாளர் லட்சுமிபதி, இளைஞரணி இணை செயலாளர் ராதாகிருஷ்ணன் நகர் தியாகு, இளைஞரணி இணை செயலாளர் சுந்தரபாண்டியன் நிதிஷ், மகளிர் அணி இணை செயலாளர் லட்சுமி சாந்தி, அம்மா பேரவை துணை செயலாளர் மைக்கேல் அலெக்ஸ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அந்த போஸ்ட்னால
மொத்தம் ஒரு 5-6 போஸ்ட் இருக்கு சார். அது மாதிரி
ரொம்ப மோசமா இருக்கு சார். நான் அதை பேசுறேன். ரொம்ப டிபார்ட்மெண்ட் தான் இருக்கிறது படு மோசமா இருக்கு.
கம்ப்ளைண்ட் அன்னைக்கு கொடுத்தா வந்து பார்த்தாங்க எல்லாமே. மாத்திரை அப்புறம் மாத்திரைனாங்க, அது வர வரவே இல்லை.
கம்ப்ளைண்ட் கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு?
கம்ப்ளைண்ட் அதான் போன மழைக்கு முன்னாடி மழை பெஞ்சிக்கல, அதுக்கு முன்னாடி இப்போ அந்த கம்பியில தான் நிற்கிது. இந்த அந்த கம்பியில தான் பேலன்ஸே நிற்கிது.
ஒயர் நிக்குது.
ஒயர்
அந்த சைடு தான் அதுக்கு தான் நிக்குது. இதுல எதுவும் நிக்கல. சரி, நான் பேசிட்டு ஃபாலோ பண்றேன்.
நான் அதான் ஆட்டோமேட்டிக்காக போச்சு, சுத்த லைன் எல்லாமே
புரியுது, நான் அதை பேசுறேன்.